ஒருத்தருக்கு ராசி முக்கியமா லக்னம் முக்கியமா? இந்த கேள்விக்கு வந்து ஒரே வரியில பதில் சொன்னா, ஒரு மனிதனுக்கு உடல் முக்கியமா ஆஹ் உயிர் முக்கியமா அப்படிங்கிறது தான். இப்போ உடல் முக்கியம் ஆஹ் அப்படின்னா இப்போ உயிர் இல்லாம அந்த உடலுக்கு மரியாதை இல்லை. இப்ப வெறும் உயிர் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு மனிதனுக்குள்ள ஆஹ் ஆற்றல் எல்லாமே அந்த அது வந்து இயங்கவே முடியும். ஆஹ் உடல் இல்லாம உயிர் இல்லை, உயிர் இல்லாம உடல் இல்லை. அப்போ ராசியும் முக்கியம், லக்னமும் முக்கியம். லக்னம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த லக்னம்ங்கிறது முதல் ஆஹ் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த முதல் பாவகம் லக்ன பாவகம் தான் ஒரு மனிதனை பற்றி ஆஹ் சொல்லக்கூடியது. அந்த ஒரு ஜாதகரோட லக்னம் அவரை பற்றி முழுசா சொல்லக்கூடியது, அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இப்ப இந்த ராசி அப்படிங்கிறது அவரோட பிறப்போட சூட்சமம் கொண்டது. பன்னிரண்டு பாவங்களுமே முக்கியம்தான், ராசியும் முக்கியம், லக்னமும் முக்கியம். இப்போ இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறவர் வந்து ஆஹ் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பெரும்பான்மை ஒரு மனிதனோட குணங்களை ஆஹ் வந்து தன்மையை தரக்கூடியவரா இருப்பாரு. இந்த ராசி நாதன் அப்படிங்கிற அவரோட மனசு மனசு ஆஹ் மனச வந்து ஆஹ் ஒரு தன்மைக்கு கொண்டு வரக்கூடியவரா இருப்பாரு. அப்ப இந்த லக்னாதிபதியும் ராசிநாதனும் ரெண்டு பேருமே முக்கியம். இப்ப இந்த ரெண்டு பேருமே சரியா இருந்தாதான் அந்த ஜாதகத்துக்கு ஒரு நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். மத் எல்லா கிரகங்களும் முக்கியம், எல்லா பாவங்களும் முக்கியம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஒரு லக்னாதிபதி ராசிநாதன் ரெண்டு பேருமே வந்து நல்ல நிலைமையில் இருந்தாதான் அந்த ஜாதகம் வந்து உயிர்ப்போட இயங்க முடியும். அப்போ வந்து ராசியும் முக்கியம், லக்னமும் முக்கியம். இந்த லக்னம் வந்து அறுபது சதவீதம் அப்படின்னா ராசி நாற்பது சதவீதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.